Hello guys, welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Granny 3 game play தான். இந்த கேம் பிளே நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் போடுறோம். ஓகே, நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா யாருங்கய்யா வீட்டுக்குள்ளே வரலாமில்ல? நான் காயலாங்கடைக்காரன் வந்திருக்கிறேன். கேட்டை இவ்வளோ துருப்பிடிச்சி போய் கிடக்கு. ஓகே, இந்த கேட்டையும் நம்ம தூக்கிட்டு போயிடலாம். ஏங்க கேமராலாம் இருக்குது.
அப்படிதான்ப்பா, உள்ளவா.
எது உள்ளே வரணுமா? சரி வருவோம். என்ன சவுண்டு? ஐயையோ, கேட்டு மூடிக்கிச்சு. கேட்டை ஏங்க மூடினீங்க?
அதுவா, நாய் உள்ள வந்துடக்கூடாதுன்னு மூடி இருக்கோம்.
அதான் நீங்கள் இருக்கீங்களே. ஓகே, உள்ளே கூப்பிடுறாங்களே. சரி, உள்ளே நிறையா சாமான் சட்டி இருக்க போகுது, அதுக்கு போய் எடுத்துகிட்டு வருவோம். என்ன சவுண்டு இது? ஐயையோ, என்னங்க பண்ணுறீங்க?
அதுவா, திருட வந்துடக்கூடாதுன்னு தான்ப்பா மூடுறோம்.
அதான் உங்கள் வீட்லேயே ஒரு திருடன் இருக்கானே. ஏங்க உங்களை மாதிரியே இங்கே வெளில பழசாக ஒரு கார் இருக்குது. ஓகே, இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். அப்படி என்ன வச்சுருப்பாங்க இந்த வீட்டுக்குள்ளே? ரொம்ப கூப்பிட்டுட்டே இருக்காங்களே. யார் அவன்? ஏய், என் வீட்டுக்குள்ளேயே திருட வரியா? இந்தா வாங்கிக்க. ஐயோ, கேள்ட்டு போய் அடிச்சு போட்டான். Day 1. ஐயா, அந்த கிழட்டு பையன் சுட்டு போட்டதில் நான் மயங்கி கீழே வந்துட்டேன்னா பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே ஒன்று இருக்குமே, லாக் பிக்கு. இதை எடுத்துகிட்டு இந்த கதவுக்குள்ளே போட்டு திருகிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த கதவு ஓப்பன் ஆகும். ஆனால் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுக்குள்ளே யாராவது வந்துட்டாங்கன்னா ஓகே, அது வந்தால் பார்த்துக்கலாம். இதை தோந்துட்டு இப்போ அப்படியே இங்கே போயிட்டு இப்போது அந்த கதவை திறந்துட்டு மேலே ஏறிடுவோம். ஓகே, மேலே வந்தாச்சு. இதுக்குள்ளே எதுனா இருக்கா? ஒன்றும் இல்லை. சூப்பர். எவன்டா அவன்? ஹேய், இங்கே தான் இருக்கிறியா நீ? ஐயோ, ஹே, நான் சுட்டுடுவேன். சுடுவியா? இப்போ சுடு பாப்பா. ஐயோ, சுட்டுட்டான். சுடுவேன் சுடுவேன்னா தோசை சுடுவேன்னு நினச்சியா? Day 2. மறுபடியும் மறுபடியும் தாத்தா கிட்டேயே சொல்லி வச்ச மாதிரிலாம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இந்த தடவை விடக்கூடாது. இந்த தடவை நாம் முந்திக்கணும். ஓகே, இந்த கதவை திறந்துட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குது? Teddy bear. Super. இப்போ வந்து கீழே ஒரு தகரடப்பா தலையன் இருப்பான். அவனை விட்டு கத்த வச்சு அவங்க ரெண்டு பேரையும் கீழே கூப்பிட்டுற வேண்டியதான். யா, நீ மறுபடியும் வந்துட்டியா? தாத்தா பாட்டு கீழே வாங்க, அவன் இங்கே தான் இருக்கான். அப்படிதான் கத்து கத்து நல்லா கத்து. நான் இப்போ போய் ஒளிஞ்சிக்கிட்டுருவேன்ல. இவங்களை கீழே கூப்பிட்டு நான் மேலே ஏறுறதாண்டா என் பிளானு. ஏய், எவன்டா அவன் என் வீட்டுக்குள்ளேயே? ஓகே, தாத்தா போயிட்டாரு. இப்போ பாட்டி தான் வரணும். பாட்டிக்காக வெயிட் பண்ணுவோம். பாட்டி பாட்டி சீக்கிரம் வாடி கிளவி.
எவன்டா அவன் என் வீட்டுக்குள்ளேயே வர்றது?
ஓகே, பாட்டியும் போயாச்சு. இப்போ நம்ம மேலே ஏறிடுவோம். இப்படியே வந்துட்டு இந்த கதவை சாத்தி விட்ருவோம். ஓகே, இதுக்குள்ளே நம்ம செக் பண்ணிட்டோம்ல, ஒன்றும் இல்லைல்ல? ஆமாம், ஒன்றுமே இல்லை. ஓகே, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஓகே, அப்படியே போயிட்டு கிச்சன் வழியாக போய் அங்கே போய் தேடுவோம். இதுக்குள்ளேயும் ஒன்றுமே இல்லை. ஓகே, சூப்பர். வீட்டை ரொம்ப லட்சணமாக வச்சுட்ருக்காங்க. ஓகே, ஒன்றுமே இல்லை. இதில் ஒன்றும் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, இதில் காய்ஸ் வெப்பன் கீ கிடச்சிருக்கு. காய்ஸ், எடுத்த உடனே வெப்பன் கீ கிடச்சிருக்கு. ஓகே, ரொம்ப ஈஸியாக போக போகுது மேட்ச்சு. ஓகே, இந்த வெப்பன் கீ வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இப்போ நான் வந்து வெப்பனுக்கு புல்லட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். புல்லட் வந்து கல் தான். இந்த கல்லை வச்சு தான் நம்ம வந்து அவங்கள அட்டாக் பண்ண போகிறோம். கதவை சாத்தி விட்டுப்போம். ஓகே, இங்கே ஒரு கல் மினுக்கு மினுக்குங்குது, இதை எடுத்துப்போம். இன்னொரு கல் தேவைப்படுது. இதுக்குள்ளேயே ஒன்றும் இல்லை. ஓகே, இன்னொரு கல் அங்கே இருக்குது, பார்த்துட்டேன். ஓகே, இந்த கல்லையும் எடுத்துப்போம். இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 கல் தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. இப்போ வந்து நேராக போயிட்டு இங்கே வந்து இந்த தலை வெட்டுற மிஷினா தேங்காய் வெட்டுற மிஷினா இதை அழுத்தி விட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு வெப்பன் வந்து மாடியில் இருக்கும், அதை போய் எடுக்க போகிறோம். ஐயோ பாட்டி வராங்க, கதவை சாத்தி விட்ரு. ஓகே, பார்த்துட்டாங்களா பார்க்கலையான்னு தெரில. எதுக்கும் சைலண்ட்டாக எஸ்கேப் ஆகிடுவோம். எதுக்கு வம்பு நம்மளுக்கு. இப்போ நேராக அப்படியே போயிட்டு இன்னொரு கல் கிடைக்குதான்னு பார்ப்போம். இன்னொரு கல் கிடச்சதுன்னா எடுத்து வச்சுட்டு வெப்பன் நேராக போய் எடுத்து அட்டாக் பண்ண வேண்டியதுதான். ஓகே, மறுபடியும் வந்து சத்தத்தை போட்டு வர வைப்போம். இப்போது தட்டி விட்டு வேகமாக ஓடிட்டு நம்ம வந்து கதவு திறந்துருக்கு அப்படின்னா யாரோ இந்த வழியாக வந்திருக்காங்கன்னு அர்த்தம். யாரும் இல்லைல்ல, இந்த பக்கம் யாரும் இல்லை, எந்த பக்கமும் யாருமே இல்லை. இப்போ நேராக இந்த ரூம். இங்கே தான் இருக்கிறியா நீ? ஐயோ, கிழட்டு பையன் சுடுறான். ஓடு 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 ஓடு, கதவை சாத்தி விட்டு ஓடு. வரானா? வரல, அப்படியே எஸ்கேப் ஆகிடுவான். எதுக்கும் கிழட்டு பையன் துப்பாக்கி வச்சுட்டு பார்க்குற இடத்துலலாம் சொல்கிறான். அங்கே யாரு? ஐயோ பாட்டி, அங்கே எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே. இப்போ நான் எந்த பக்கம் போகிறது?
இப்போ அவன் போயிருப்பான் தான் நினைக்கிறேன். யாரும் இல்லை, சைலண்ட்டாக போவோம். இப்போ மெதுவாக போவோம். ஏன் ஒன்றும் அவசரம் இல்லை. என்ன ட்ராப் இருக்குது, ட்ராப்பில் சிக்காமல் போகணும். ஏங்க கிழவன் தூங்குறான். போடா பீஸ் போன பல்பு. யாரை பார்த்துடா பீஸ் போன பல்பு? சாவுடா. ஓகே, இந்த வெப்பன் எடுத்து இதுக்குள்ளேருந்து உண்டிகோல் இருக்கும், இதை எடுத்து வச்சுப்போம். இதை வச்சு இப்போ நம்ம பாட்டி அட்டாக் பண்ண போகிறது இல்லை, கன்னை வச்சு தான் அட்டாக் பண்ண போகிறோம். பாட்டியே சீக்கிரம் வாங்க, எங்கே இருக்கிறீங்க? ஆமாம் நான் தான். ஆமாம் இங்கே தான் இருக்கேன். அப்படின்னா இங்கிலாந்துலையா இருக்க? வாங்கிக்க. யாருக்கிட்ட புல்லட் ஏற்றிப்போம். ஓகே, இப்போ நேராக மேலே ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்கும். அங்கே ஒரு ஏணி இருக்கும். அது வழியாக ஏறினா ஒரு காக்கா இருக்கும். அந்த காக்காவையும் க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே காக்கா கா கா இந்தா வாங்கிக்க. ஓகே, இதில் வந்து ட்ரெயின் எஸ்கேப்புக்கு தேவையான ஒரு சுவிட்ச் இருக்குது. அதை நம்ம அப்புறம் வந்து எடுத்துப்போம். இப்போ கன்னை இப்போதைக்கு இங்கேயே போட்டு இப்போ வந்து இந்த சுவிட்சை எடுத்துகிட்டு அப்படியே வந்து நம்ம கீழே போயிடலாம். இப்போது முழிச்சிக்க வாய்ப்பு இல்லை, அவங்க 2.5 நிமிஷம் ஆகும் அவங்க எழுந்துக்க. ஓகே, இப்போ நேராக கீழே போயிட்டு அந்த அண்டர் கிரவுண்டில் தான் அந்த தகர டப்பா மாயன் இருப்பான். அவனுக்கிட்ட தான் ட்ரெயின் இருந்தது, நீங்களே பார்த்தீங்கல்ல. இதை இப்போ இங்கே போட்டு வச்சுட்டு நேராக மேலே ஏறி இங்கே ஒரு டெடி பேர் இருக்கும். அந்த டெடி பேரை போய் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இந்த டெடி பேரை எடுத்துகிட்டு போயிடலாம் இப்போ. ஓகே, இங்கே தான் இருக்குது இந்த டெடி பேரு. இதை எடுத்துகிட்டு நேராக மேலே ஏறுறோம். ஓகே, வெப்பன் எடுத்துகிட்டு வெளில போவோம். தாத்தா வராரு. பேராண்டி இங்கே தான் இருக்கிறியா? ஆமாம், கிட்ட வா கிட்ட வா, இந்தா வாங்கிக்க. கிட்ட வந்து அடிக்கலான்னு பார்த்தியா? நேவர். பாட்டியை கூப்பிடு. பாட்டியை எங்கே இருக்கிறீங்க? எத்தனை தடவை கூப்பிடுறதுன்னு தெரில. ஓகே, இப்போ அப்படியே கீழே போவோம். எவன் வந்துட போகிறான்? ஆமாம் பாட்டி, எத்தனை தடவை பாட்டி சொல்கிறது? இந்தா வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த உண்டிகோலை வச்சு கல் பொறுக்க போகிறோம். கல் எடுத்துகிட்டு கீழே வந்து ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸை போய் உடைக்க போகிறோம். ஓகே, இந்த உண்டிகோலை வந்து இந்த வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம். இதை இங்கேயே போட்டு இதுக்குள்ளே வந்து டெடி பேர் இருக்கும், இதை எடுத்துகிட்டு நேராக மேலே போக போகிறோம். இப்போ இந்த மாடிப்படி வழியாக மேலே ஏறி இப்போ அங்கே வந்து ஒரு மெயினான ஒரு ரூம் இருக்கும் டாப் ஃப்ளோரில். இந்த ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியாக குதிக்கணும். இப்போ வந்து இங்கே இந்த ஓட்டை வழியாக இது வழியாக குதிக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அவ்வளோதான். இங்கே ஒரு தொட்டில் இருக்கும், இதை ஆட்டி விட்டு இதில் இந்த பொம்மையை போட்டோம்னா இங்கே ஒரு பிசாசு வருது. இந்த பிசாசு வந்து நம்மளுக்கு ஏதாவது முக்கியமான பொருள் கொடுக்கும் எப்போவுமே. ஓகே, இந்த தடவை என்ன கொடுக்குது?
சேஃப் கீ, சேஃப் கீ கிடச்சிருக்கு. ஓகே, இதை வச்சு இப்போ கீழே போயிடுவோம். என்ன போக முடியல. போயாச்சு. இப்போ இதை சாத்தி விட்டு நேராக அங்கே ஒரு பாத்ரூம் இருக்குல்ல, அந்த பாத்ரூம் கிட்ட இங்கே ஒன்று இருக்கும். இது திறந்து பார்ப்போம் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு. ஷெட் கீ, ஷெட் கீ கிடச்சிருக்கு. வீட்டுக்கு வெளில ஒரு ஷெட் இருக்குது, அதை திறக்கிறதுக்கு இந்த கீ யூஸ் ஆகும். ஓகே, அதுக்கு முன்னாடி வெப்பன் இங்கேயே இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ரூமை திறந்துட்டு மாடி வழியாக போக போகிறோம். இப்போ நேராக போயிட்டு கன் இங்கேயே இருக்கட்டும். ஓகே, வெப்பன் எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்கட்டும். கன்று வந்து மேலே போட்டால் தாத்தா கைக்கு போகாது. தாத்தா கைக்கு மட்டும் போயிடுச்சுன்னா அவ்வளோதான் கன்று. ஓகே, இப்போ இந்த சாவியை கீழே போட்டு இந்த கன்னை எடுத்துக்கிறேன். இப்போ நேராக கீழே குதிச்சுட்டு, இப்போ அந்த காரில் 2 புல்லட் பார்த்தேன், அதை போய் எடுத்துக்கலாம் இப்போ. ஓகே, நேராக காருக்கு போயிட்டு புல்லட் எடுக்க போகிறோம். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது 2 புல்லட்டு. இந்த 2 புல்லட் எடுத்து வச்சுட்டு இப்போ அவங்கள அட்டாக் பண்ண போகிறோம். சீக்கிரம் வாங்க, எங்கே இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க? கையில் கன் இருக்கும்போது தான் லேட் பண்ணுறாங்க ரொம்ப. ஓகே, இப்போ வந்து நம்ம கீழே போட்டு எடுத்து என்ன பண்ணுறதுனே புரியல. ஓகே, பாட்டி வராங்க. பாட்டி இங்கே பாருங்க. ஆமாம், இந்தா வாங்கிக்கோங்க. ஓகே, பாட்டியை படுக்க போட்டாச்சு. எங்கே அவனுங்க அடுத்தது? தாத்தா எங்கே இருக்கிறீங்க? சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு அங்கே ஒரு பரிசு காத்துட்ருக்கு. எங்கடா இருக்கிற? ஐயய்யய்யய்ய, கூப்பிட்டாலாம் வரமாட்டான் போலவே. நம்மளாக தான் மேலே போகணும் போல். எதுக்கும் கேர்ஃபுல்லாக தான் போகணும். பேராண்டி இங்கே தான் இருக்கிறியா? ஆமாம். என்னடா இது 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 என்னடா இது, எல்லாரும் இதே கேள்வியே கேட்குறீங்க. குடும்பத்தோட ஃபேமஸ் டைலாகுன்னே நினைக்கிறேன் இது. ஓகே, இதை சாத்தி விட்டு இதுக்குள்ளே ஒரு புல்லட் இருக்குமா? ஆமாம் இருக்குது. இதை ஏற்றி வச்சு இந்த லிஃப்ட்டுக்குள்ளே போட்டு வச்சுப்போம். ஆனால் கிழட்டு பையன் எடுத்துருவான். ஓகே, இந்த கன்னை எடுத்து இங்கே ஓரமாக போட்டு இந்த ஷெட்கி எடுத்து இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஷெட்டுக்குள்ளே முக்கியமான பொருளாக கொடுத்துருங்கடா டேய். தைரியமாக உள்ளே போவோம், முக்கியமான பொருளாக இருக்கணும். ட்ரெயின் கீ கிடச்சிருக்கு, சூப்பரு. இதை வச்சு தான் நம்ம, இது ரொம்ப முக்கியமான கீ ட்ரெயினுக்கு. ஓகே, இதை நேராக எடுத்துகிட்டு கீழே போய் போட்டு வச்சுருவோம். ஓகே, இதெல்லாம் சாத்திட்டு நேராக போ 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 போ. டிஸ்டர்பன்ஸ். ஓகே, நேராக கீழே போயிட்டு அந்த சுவிட்சு போட்டோம்ல, அதே இடத்துலையே இந்த ட்ரெயின் கீயும் போட்டு வச்சுப்போம். இன்னும் நம்மளுக்கு வந்து 2 பொருள் தேவைப்படுது. ஒன்று வந்து தங்க காசு ஒன்று, இன்னொன்று வந்து ட்ரெயினோட கியர் ஆக்சிலேட்டரு. இதையும் போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம நேராக மேலே ஏறிடுவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நேராக மேலே ஏறிட்டு நம்ம வந்து வெப்பன் போட்டு வச்சோம்ல, அந்த வெப்பனை எடுத்துகிட்டு நம்ம அந்த வெப்பனுக்காக இப்போ நம்ம வந்து கல் பொறுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கல் பொறுக்கி வச்சுப்போம். ஏன்னா அந்த வெப்பனை எடுத்து கீழே வந்து ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸை உடச்சி ரூமுக்கு போக போகிறோம். இப்போது வந்து நம்ம வந்து ஷார்ட் கன் எடுத்து வச்சுப்போம் இப்போ. ஓகே, ஷார்ட் கன் எடுத்துகிட்டு இங்கே வந்து ஒரு கல் இருக்குது, இந்த கல்லையும் பொறுக்கி வச்சுப்போம். ஓகே, இப்போ வந்து நேராக போயிட்டு இந்த ஷார்ட் கன்னை வச்சு அவங்க 2 பேரையும் எழுந்துட்டாங்கன்னா அவங்கள போட்டு தள்ளிடுவோம். இல்லைன்னா வந்து இந்த கன்னை அதே மாதிரியே ஒரு சேஃப் பிளேஸில் வச்சுட்டு போயிடுவோம். இங்கேயும் ஒரு கல் இருக்குது, 3 கல்லையும் பொறுக்கி வச்சுப்போம். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ நேராக போயிட்டு அவங்க இருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அவங்கள போட்டு தள்ளிப்போம். ஓகே, அதே மாதிரியே இந்த தேங்காய் மிஷினை அழுத்தி விட்டு நம்ம ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுப்போம். சீக்கிரம் வாங்க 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 வாங்க. பாட்டி இந்தா வாங்கிக்கோங்க. பாட்டி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க போல். ஓகே, கன்னில் ஒரு புல்லட் இருக்குது, இதை வச்சு தாத்தாவை போட்டு தள்ளிடலாம். தாத்தா எங்கே இருக்கிறீங்க?
இதே
இடத்துல நேராக உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஏன்னா தாத்தா திடீர்னு வந்துட்டாருன்னா ரெண்டாவது தடவை நம்ம அடி வாங்கிடுவோம். ஓகே, மெதுவாக உள்ளே போயிடுவோம். தாத்தா இருக்காரா? ஓகே, தாத்தா இல்லை. இப்போது தாத்தா வராரு. பேராண்டி, ஆமாம், இந்தா வாங்கிக்க. ஓகே, இந்த கன்று வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போது வந்து இந்த கன்னை வந்து நம்ம அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கன்னில் வந்து நம்ம புல்லட் ஏற்றி வச்சுப்போம். இதே மாதிரியே நம்ம பண்ணோம்னா அவங்கள ஈஸியாக தோக்கடிச்சிடலாம். ஓகே, இங்கே 2 புல்லட் இருக்குது, இதை ஏற்றி வச்சுப்போம். 1 2. ஓகே, இந்த கன்னை எடுத்துகிட்டு இந்த லிஃப்ட்டுக்குள்ளே போட்டுடலாம். லிஃப்ட்டுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ நேராக வந்து அங்கே ஒரு உண்டிகோல் இருக்குல்ல, அந்த உண்டிகோலை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கீழே போயிட்டு அந்த கிளாஸ் எடுத்து உடைக்க போகிறோம். ஓகே, இப்போ நேராக கீழே போகிறோம். கீழே போ, கீழே போ, போ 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 போ. கதவை சாத்தி விட்டு நேராக கீழே போயிட்டு அங்கே ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸை உடச்சிட்டு அதுக்குள்ளே எதுனா பொருள் இருக்கான்னு போய் பார்க்க போகிறோம். ஓகே, இப்படியே போனோம்னா இந்த கிளாஸ் தான். இந்த கிளாஸை இப்போ படார்னு உடச்சி விட்டு இதுக்குள்ளே இப்போ உள்ளே போயிட்டு சக்கரம் இருக்குது, இது தேவைப்படாது. இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஓகே, கடப்பாறை இருக்குது. கடப்பாறை எடுத்துகிட்டு நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இந்த பொட்டிக்குள்ளே என்ன இருக்குது? தேவையில்லாததெல்லாம் இருக்குது. ஓகே, இன்னொரு பொட்டி வந்து அந்த டெடி பேர் போட்ட அந்த டாப் ஃப்ளோரில் ஒரு பொட்டி இருக்குது. அந்த பொட்டியும் நம்ம இப்போ திறந்து பார்த்துருவோம். அதுலேயும் ஏதாவது பொருள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் போகிறோம். அங்கேயும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, வேறு எங்கேயாவது தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓகே, இப்போ இந்த லிஃப்ட்டை அழுத்தி விட்டு நம்ம மேலே போயிடுவோம். என்னது இது இவ்வளோ ஸ்லோவாக போகுது? சரி, ஸ்லோவாகவே போவோம், என்ன இப்போ ஆகிட போகுது. ஓகே, ரெண்டாவது ஃப்ளோர் தாண்டியாச்சு. கடைசி ஃப்ளோர் வரப்போகுது. ஓகே, கடைசி ஃப்ளோரும் வந்துருச்சு. அங்கே ஒரு பொட்டி இருக்குல்ல, அந்த பொட்டியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, திறந்துருச்சு. ஆக்சிலேட்டர் கிடச்சிருச்சு. ஓகே, இந்த ஆக்சிலேட்டரையும் இப்போ நம்ம வந்து கீழே போய் போட்டு வச்சுருவோம். இந்த ஆக்சிலேட்டர் இப்போதைக்கு கீழே போடுவோம். ஓகே, போட்டாச்சு. கன் எடுத்துட்டு அப்படியே கீழே போய் குதிக்க போகிறோம். குதிச்சுட்டு தாத்தா பாட்டி வந்துட்டாங்களா இல்லை வரலையான்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. எதுக்கும் இப்போ கீழே போயிடுவோம். இப்போ இதை தூக்கி போட்டாச்சு. ஓகே, இந்த ஆக்சிலேட்டரையும் இப்போ கீழே போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே சவுண்டு போட்டால் ரெண்டு பேரும் வருவாங்க. இப்போ கீழே குதிச்சிடலாம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தாத்தா போகிறாரு. ஓகே, கன் எடுத்துகிட்டு இப்போ தாத்தாவை போட்டு தள்ள போகிறோம். தாத்தா இருந்தால் வாங்கிக்கோங்க. ஓகே, கிளம்பி போய் செத்துட்டோம். பாட்டி வர வழியே வெயிட் பண்ணணும். இது ஈஸி மோடுங்கிறதுனால எல்லோரும் ஸ்லோவாக தான் வருவாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீம் மோடாக இருந்தால் கடகடன்னு வந்துடுவாங்க. ஆனால் அதில் டேஞ்சரும் இருக்குது. நம்ம ஒரு அவசரத்தில் சுட முடியாமல் போனோம்னா நம்மளை அவங்க போட்டு தள்ளிடுவாங்க. ஓகே, பாட்டி வந்துட்டாங்க. பாட்டி இந்தாங்க என் பரிசை வச்சுக்கோங்க. ஓகே, பாட்டியும் போட்டு தள்ளியாச்சு. இப்போ புல்லட்டை ஏற்றிட்டு இங்கே என்ன இந்த கன்னை இங்கேயே போட்டு இந்த ஆக்சிலேட்டரை எடுத்துகிட்டு நேராக சொல்கிற மாதிரி கீழே போயிட்டு போட்டு வந்துடுவோம். ஓகே, பாட்டி ஏ வழி விடு, வழி விடு, வழி விடு. ஐயா, எவன்டா வச்சது இந்த ஸ்பீட் பிரேக்கரை கொடுக்க? ஓகே, இப்போ நேராக கீழே போயிட்டு கதவை சாத்தி விட்டு இப்போ கீழே போயிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பொருள் போட்டோம்ல, அதே மாதிரியே இதையும் கீழே போட்டு வந்துடலாம். இதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது, அந்த தங்க காசு. அந்த தங்க காசையும் நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும். வெப்பன் எடுத்துகிட்டு போவோமா? ஓகே, வெப்பன் எடுத்துகிட்டே போவோம். இப்போது மேலே ஏறிட்டு இப்போ நேராக மேலே ஏறுவோம். மேலே ஏறின உடனே கதவை திறந்துட்டு இப்போ மேலே ஏறிட்டு அங்கே ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் இருக்க நிறையாவே வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இதுக்குள்ளே போய் தேடுவோம். இங்கே இல்லை. ஓகே, மேலே இதுக்கிட்ட ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூம்குள்ளேயும் ஒன்றும் இல்லை. ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது? தங்க காசு கிடச்சிருச்சு. நான் நினச்ச மாதிரியே தங்க காசு இங்கே தான் இருக்குது. ஓகே, எதுக்கும் பதுங்கி இருப்போம். ஓகே, இந்த தங்க காசு எடுத்துகிட்டு இப்போ நம்ம நேராக கீழே போயிட்டு அந்த இதில் போயிட்டு டிக்கெட் வாங்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம தப்பிக்க போகிறோம் இந்த வீட்டை விட்டு. ஓகே, இந்த கதவை சாத்தி விட்டு இப்போ நேராக கீழே போயிட்டு எங்கே இருக்குது? இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா இங்கே வந்து இது இருக்கும், டிக்கெட் கவுண்டரு. இந்த காயின் அதுக்குள்ளே போயிட்டு இந்த பட்டனை தட்டி விட்டால் டிக்கெட் வந்துடும். இதை போய் அந்த தகர டப்பா தலையன்ட்ட கொடுக்கணும். ஓகே, டிக்கெட்டங்கடா இங்கே தான் இருக்குங்க, டிக்கெட் எடுத்துக்கோங்க. Welcome. Okay, இப்போ இந்த சுவிட்ச் எடுத்து இதுக்குள்ளே போய் மாட்டிடலாம். இதை எடுத்துகிட்டு இதை போட்டு இதை ஆன் பண்ணி விட்டுறலாம், இதையும் ஆன் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இப்போ எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு ட்ரெயினுக்கு. இப்போ வந்து இந்த ஆக்சிலேட்டர் எடுத்துகிட்டு ட்ரெயின்குள்ளே போய் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக ட்ரெயின்க்கு எடுத்துகிட்டு எஸ்கேப் பண்ண போகிறோம். இந்த வீட்டை விட்டு நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம். ஓகே, மூடி விட்டு இதையும் மூடி விட்டு எல்லா டோரையும் மூடி விட்டு நம்ம ஃபைனலாக எஸ்கேப் பண்ணுவோம். ஃபைனல் டோரையும் மூடியாச்சு. இப்போ இதை போட்டு இதை அழுத்தி விட்டோம்னா ஓகே, ட்ரெயின் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ராணி வீட்டிலிருந்து ட்ரெயின் இப்பொழுது கிளம்ப போகிறது. அது ஏன்டா கத்துற கடப்பாரவாயா? ஓகே, இந்த ட்ரெயினை இந்த கேட்டை முட்டிட்டு இப்போ போயிடுவோம். ஓகே, எஸ்கேப் பண்ணியாச்சு காய்ஸ். பாருங்கள், எல்லாரும் பார்க்குறாங்க. ஓகே, இந்த கேம் பிளே அவ்வளோதான் காய்ஸ். வேறு ஏதாவது கேம் பிளே இருந்தால் கமெண்டில் சொல்லவும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.